நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நம் நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. இந்த படிக்கட்டை போல் மேலே நோக்கி ஏறு ரா. ம், ம். என்னாச்சு மச்சி, உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற?
யாரை நம்புறதுனே தெரியலடா, நம்புறவங்கள விட்டு போறாங்க.
இந்த மாதிரி உம்முன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இருந்தா விட்டுட்டு தான் போவாங்க. சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ரொம்ப வருஷமா ஒன் சைடாக ஒருத்தங்களை லவ் பண்ணேன்டா. இன்னைக்கு தான் ப்ரப்போஸ் பண்ணலாமேன்னு போனேன். அதுக்குள்ள வேற ஒருத்தன் பிக்கப் பண்ணிட்டு போயிட்டான்டா.
யாரு நீயே காதலிக்கிற? இதை நான் நம்பணும். ஏன்டா, உனக்கும் காதலுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நீ காதலிக்கிறியா? ஏன் காதலிய பூ சுத்துறியா? சரி விடு, காதல் இதெல்லாம் சகஜம்தான். யார் அந்த பொண்ணு?
இந்த காட்டுறேன். இந்த மச்சி பாரு.
இந்த பொண்ணா? இது நம்ம ஏரியா பொண்ணாச்சடா. இதுக்கு ரூட் விட்டுட்டு இருந்த?
அந்த பொண்ணெல்லாம் யாரும் லவ் பண்ணுவான்? அது பக்கத்துல பாடுறா.
யாரு, ரூபனா?
ஆமா.
ம் ம்.
ம்.
மச்சான், ஒரு நிமிஷம் புடி.
யா.
இல்லை, ஒரு நிமிஷம் புடி.
ம். ம்.
ம்.
ம். ம். ம்.
ம். ம்.
ம். யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ம்.